1 லட்சத்திற்கும் அதிகமான நபிமார்கள் இந்த பூமி பந்து முழுவதும் வந்திருந்தாலும் கூட 25 நபிமார்களை மாத்திரமே திருக்குர்ஆன் குறிப்பிட்டு சொல்கிறது. அதையும் கதை வடிவிலே, வரலாற்று வடிவில் சொல்லவில்லை. பலஸ்தீன வரலாற்றிலிருந்தும் நமக்கு சில உண்மைகள் கிடைக்கும். அவர்கள் இவ்வளவு சோதனைக்கு உள்ளாகிறார்கள் என்று சொன்னால் பச்சிளம் குழந்தைகளை கூட கொலை செய்யக்கூடிய அளவிற்கு வரலாற்று நெடுக பார்த்தாலும் இத்தகைய கொடூரம் உலகத்திலே நிகழ்ந்திருக்காது. அந்த கொடூரங்களை வல்லாதிக்க நாடுகளுடன் இணைந்தவர்கள் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வரலாற்றை நாம் ஆவணப்படுத்த வேண்டும், வரலாற்றை உருவாக்க வேண்டும். வரலாற்றிலிருந்து படிப்பினை பெறுவதுடன் புதிய வரலாற்றுக்கு ஒரு தலைமுறையை நாம் தயார் செய்ய வேண்டிய நிலையிலும் இருக்கிறோம். ஆனால் நம்மை விட வரலாற்றை அதிகமாக புரிந்து வைத்தவர்கள் யார் என்று சொன்னால் வகுப்புவாதிகள். ஒவ்வொரு மஹல்லாவிலும் அந்த விடுதலை தின கொண்டாட்டங்களை கொண்டாட வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த விடுதலை தின வரலாற்றுக்கு முழுமையாக உரிமை கொண்டாடக்கூடிய தகுதியும் அருகதையும் உள்ள ஒரு சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம். அந்த தொகுப்பில் அவ்வளவு வன்மம், அவ்வளவு வெறுப்பு. அவர்கள் சொல்கிற இந்த நாட்டை பிரித்து சின்னாபின்னமாக்கியது முஸ்லிம்களும் காங்கிரசும் தான். இஸ்லாமிய நாடு என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தானுக்கு நீங்கள் செல்கின்றீர்களா என்ற போது என்னுடைய தாத்தாவும் என்னுடைய பாட்டனும் முப்பாட்டனும் எடுத்த முடிவு, எங்களுக்கு இஸ்லாமிய நாடான பாகிஸ்தான் தேவையில்லை, ஜனநாயக நாடான மதச்சார்பற்ற நாடான இந்தியாவில் தான் நாங்கள் இருப்போம் என்று அவர்கள் முடிவெடுத்தார்கள். அவருடைய பிள்ளைகள் நாங்கள் இந்த விடுதலை கொண்டாடுவதற்கு முழு தகுதியுடன் நின்று கொண்டிருக்கிறோம். எல்லா நிலையிலும் எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது பேரன்பும் பெரும் கருணையும் அண்ணலும் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய கிளைகள், குடும்பத்தினர், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த ஜும்மா நாளில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையுடன் ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திருக்குர்ஆன் பின்பற்ற தகுந்த ஒரு வேதமாக இருக்கிறது. அது நம் வாழ்வியல் வழிகாட்டியாக இந்த உலகத்திற்கு மட்டுமல்லாமல் மறு உலகத்திற்கும் வெற்றியை ஈட்டி தரக்கூடிய ஒரு இறை வேதமாக இருக்கிறது. இது இறைவன் மனித குலத்திற்கு அருளிய ஆகப்பெரும் அருட்கொடைகள் ஒன்று இந்த திருக்குர்ஆன். திருக்குர்ஆன் வாழ்வின் அனைத்து துறைகளுக்கும் வழிகாட்டுகிறது. அது கல்வித்துறையாகட்டும், ஆன்மீகம் என்ற வழியில் மட்டும் சுருக்கிவிடாமல் அரசியலாகட்டும், தத்துவார்த்தங்களாகட்டும், விஞ்ஞானமாகட்டும், இவ்வாறு எல்லாவற்றையும் பேசி வருகின்ற இந்த திருக்குர்ஆன் வரலாற்றை குறித்து மிக ஆழமாக அதிகமாக பேசுகிறது. 1 லட்சத்திற்கும் அதிகமான நபிமார்கள் இந்த பூமி பந்து முழுவதும் வந்திருந்தாலும் கூட 25 நபிமார்களை மாத்திரமே திருக்குர்ஆன் குறிப்பிட்டு சொல்கிறது. அதையும் கதை வடிவிலே, வரலாற்று வடிவில் சொல்லவில்லை. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றை ஒரு அழகிய சரிதை என்ற அடிப்படையில் ஒரு முழுமையாக ஓரளவு எடுத்து தருகிற தனி அத்தியாயமாக. இவற்றை தாண்டி நபிமார்களுக்கு இடமளிக்காத அந்த திருக்குர்ஆனிலே சில இளைஞர்களை குறித்த குறிப்புகளையும் திருக்குர்ஆன் வழங்குகிறது. குகைத்தோழர்களை குறித்து நீங்கள் அறிய வேண்டும் என்பதற்காக சூரத்துல் கஹ்ஃப் என்று ஒரு தனி அத்தியாயத்தை இறைவன் இறக்கி அருளியிருக்கின்றார். அந்த இளைஞர்கள் எப்படிப்பட்ட ஒரு சூழலில் வாழ்ந்தார்கள், அந்த அநியாயக்கார ஆட்சியாளருக்கு எதிராக எப்படி தங்களுடைய கொள்கை பிரகடனத்தை மேற்கொண்டார்கள், அதனால் அவர்கள் எப்படி இடம்பெயர்ந்து வந்தார்கள், நீண்ட காலம் அவர்கள் உறங்கினார்கள் என்ற வரலாற்று உண்மையை சொல்லுகிறது. பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவருடைய நபித்துவம் உறுதிதானா என்பதை கேட்பதற்காக அன்றைய காலகட்டத்தில் இருந்த எதிரிகள் வைத்த சோதனைகள் ஒன்று, நீங்கள் நபி அவர் என்பதற்கான ஆதாரமாக வரலாற்றிலிருந்து சில உண்மைகளை நீங்கள் கேளுங்கள். ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்த ஒரு வரலாறு சூரத்தில் கஹ்ஃபிலே அது மிக விரிவாக வருகிறது. யாஜூத் மஜூத்தை குறித்த சில குறிப்புகள் வருகின்றது. ஆங்காங்கே பனு இஸ்ரவேலர்களை குறித்த குறிப்புகள். இப்படியாக வரலாற்று நிகழ்வுகளை திருமறை பதிவு செய்வதனுடைய காரணம் என்னவென்று சொன்னால், வரலாற்றை சொல்வதல்ல, அந்த வரலாற்றிலிருந்து நீங்கள் பாடமும் படிப்பினையும் பெற வேண்டும் என்பதற்காகத்தான். எனவே திருமறையினுடைய பல வசனங்களை நீங்கள் எடுத்து பார்த்தால் இறைவன் சொல்லி காட்டுகிறான், ஃபஅன்துரு கைஃப கான ஆகிபத்துல் முகத்திபீன். நீங்கள் பூமியின் பல பகுதிகளிலே சுற்றித் திரிந்து அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களையும் அறிவுரைகளையும் பொய் என்று கூறியவர்களின் இறுதி முடிவு என்னவாயிற்று என்பதை நீங்கள் பாருங்கள். பூமி முழுவதும் நீங்கள் சென்று திரும்புங்கள். மீண்டும் இறைவன் சொல்லி காட்டுகின்றான், இந்த பூமியிலே நீங்கள் சுற்றித் திரிந்து தமக்கு முன்னர் வாழ்ந்தவர்களுடைய கதி என்னவாயிற்று என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? கைஃபகான ஆக்கிபத்துல்லதீன மின் கப்லிஹிம். இறைவன் சொல்கின்றான், நீங்கள் முன்னர் வாழ்ந்த சமுதாயத்துடைய நிலைமை எப்படி என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? மீண்டும் மீண்டும் பல இடங்களிலே திருமறையை நீங்கள் பார்த்தால், அஃபலம் யஸீரு ஃபில் அர்லி ஃபதகூனு லஹும் குலூபும் யஅகிலூன். இறைவன் சொல்லித் தருகிறான், இவர்கள் பூமியில் சுற்றி திரிந்து பார்க்கவில்லை, அவ்வாறு பார்த்தால் உணர்ந்து கொள்ளக்கூடிய இதயங்களை அவர்கள் பெற்றிருப்பார்கள். குல் சீரு ஃபில் அர்லி ஃபஅன்துர் கைஃப கான ஆக்கிபத்துல் முஜ்ரிமீன். நீங்கள் சற்று பூமியிலே சுற்றி திரிந்து பாருங்கள், குற்றவாளிகளின் கதி என்னவாயிற்று என்பதை நீங்கள் பாருங்கள். குல் சீரு ஃபில் அர்லி ஃபஅன்துர் கைஃப பதால் ஹலக சும்மல்லாஹு யுன்ஷிஉ நஷாஅத ஆகிரத இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர். இவரிடம் கூறும், பூமியிலே நீங்கள் சுற்றி திரிந்து பாருங்கள், எவ்வாறு அவன் முதன்முறையாக படைத்துள்ளான் என்று பின்னர் அல்லாஹ் இன்னொரு தடவையும் வாழ்வை நல்குவான். திண்ணமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் பேராற்றல் உடையவனாக இருக்கின்றான். மீண்டும் மீண்டும் சொல்கிறார், ஆக்கிபத்துல்லதீன மின் கபலிஹிம், நீங்கள் பூமியிலே நீங்கள் எப்போதேனும் சுற்றி திரிந்து பார்த்திருக்கின்றீர்களா? இது போன்ற ஏராளமான வசனங்களை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் பூமியிலே பறந்து விரிந்து கிடக்கின்ற உங்களுக்கு முன் வாழ்ந்து சென்ற சமுதாயத்துடைய நிலையை நீங்கள் பார்க்க வேண்டும். எதற்காக என்று சொன்னால், எப்படி அதிகாரத்துடன் வாழ்ந்தார்கள், எப்படி ஆணவத்துடன் வாழ்ந்தார்கள், அவர்கள் எப்படி அழித்தொழிக்கப்பட்டார்கள்.
இன்றைக்கும் ஃபிரௌனுடைய வரலாற்றை நினைவு கூறுவதற்காக கடலில் மூழ்கடிக்கப்பட்டான் ஃபிரௌன். அன ரப்புக்கும் அலா, நான் தான் மிகப்பெரிய கடவுள், என்னை மிஞ்சியவன் யாரும் இல்லை என்று சொன்னவருடைய நிலை என்னவாயிற்று என்று நீங்கள் பார்க்கவில்லையா? ஒரு பெண்ணும் பெரிய கூட்டம் எப்படி ஒரு சின்னஞ்சிறிய கூட்டத்தை நசுக்க வந்த போது அவர்கள் எப்படி வெற்றி கொண்டார்கள் என்ற வரலாற்றை, இந்த உலகத்திலே நாங்கள் தான் வலிமை மிக்கவர்கள் என்று சொன்ன ஆது சமுதாயம், சமூக சமுதாயம் போன்றவர்கள் கைகளாலேயே மலையை குடைந்து வாழக்கூடிய ஆற்றல் பெற்றவருடைய நிலைமை என்னவாகிவிட்டது? ஒருவாள் உறவு என்ற அந்த தீய கதியிலே ஈடுபட்டுக் கொண்டிருந்தவர்கள் அவர்கள் அதிகாலை வருவதற்குள் அந்த சமுதாயம் தலைகீழாக புரட்டப்பட்டது. அப்படி ஒரு மனிதர்கள் வாழவே இல்லை என்ற நிலைமைக்கு அதிகாலை வருவதற்கு வெகு நேரமாக இருக்கிறதா? திருமறை கேட்கின்ற மிக முக்கியமான ஒரு வினா. அவர்கள் அந்த மண்ணிலே எப்படி லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம், அந்த மக்கள் இறைவனை நிராகரித்தவர்கள் எப்படி அழிக்கப்பட்டார்கள்? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்விலே அவருடைய மகன் உட்பட எவ்வாறு அவர்கள் அழிக்கப்பட்டார்கள்? இதிலிருந்து இறை நிராகரிப்பு அசத்தியவாதிகள் மேலோங்குவதை போல் தோன்றினாலும் அவர்கள் ஒரு நாள் நிச்சயம் அழித்தொழிக்கப்படுவார்கள். சத்தியம் வெல்லும், சத்தியம் சோதனைக்குள்ளாகக்கூடும், ஆனால் சத்தியம் ஒரு காலம் தோற்காது. சத்தியத்துக்கு கஷ்டம் இருக்கும், சோதனைகள் இருக்கும், ஆனால் இறுதியில் சத்தியமே மேலோங்கும். அதைத்தான் பெருமானார் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாற்றை நீங்க படித்தால், தொடக்க காலத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இந்த தௌஹீத் என்று சொல்லக்கூடிய ஏகத்துவத்தை எடுத்து வைத்த போது கல்லால் அடித்தார்கள். தாயிஃபிலே மிகப்பெரிய தொல்லைகள் கொடுத்தார்கள். உறவும் ஊரும் வெறுத்தது. அபூ தாலிப் பள்ளத்தாக்கிலே அவர்கள் பொருளாதார ஊர்விலக்கு செய்யப்பட்டார்கள். தொழுகையிலே அவர்கள் ஈடுபட்டது போல் அவர்கள் மேலே அழுகிய ஒட்டக குடல்களை கொண்டு போட்டார்கள். ஒரு கட்டத்தில் கொலை செய்ய திட்டமிட்டார்கள். ஊரை விட்டே விரட்டி அடிக்கப்பட்டார்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை ஏற்றுக்கொண்ட அந்த கொள்கை சகோதரர்கள் கொடும் சொல்லொண்ணாத வரலாற்றில் இல்லாத அளவுக்கு அவர்கள் சித்திரவதைக்கு ஆளானார்கள். அந்த தோழர்களே கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், இவ்வளவு பெரிய சித்திரவதை, இவ்வளவு பெரிய சோதனைகளா என்று அவர்கள் கேட்கும் வரைக்கும். ஆனால் இந்த வரலாற்றை நீங்கள் ஆழ்ந்து பாருங்கள். சத்தியம் சோதனைக்கு உள்ளானது. அந்த சத்தியத்திலே அவர்கள் உறுதியாக நின்றார்கள், அதற்கு முகம் கொடுத்தார்கள், கலங்கி விடவில்லை, நிராசையடையவில்லை. அதற்கு பிறகு ஒரு காலம் வந்தது, அவர்கள் வெற்றி கொண்டார்கள். ஃபத்ஹ் மக்காவிலே பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றி வீரராக திகழ்ந்தார்கள். அந்த மண்ணில் எந்த மண்ணிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டார்களோ அந்த மண்ணிலே முழு ஆட்சி அதிகாரத்துடன் அவர்கள் உள்ளே நுழைந்த வரலாற்றை நாம் பார்க்கிறோம். எனவே சத்தியம் சோதனைக்கு உள்ளாக்கப்படும். அதை கண்டு நீங்கள் லா தாசன், இறைவன் சொல்லித்த நீங்கள் அஞ்சாதீர்கள், லா தயாஸ் நிராசை அடையாதீர்கள்.
அதே நேரத்தில் சும்மாவும் இருந்து விடாதீர்கள். மஸ்ததத்தும், உங்களால் முடிந்த அளவு நீங்கள் உங்களுடைய வலிமைகளை திரட்டி கொண்டு அநீதிக்கு எதிராக நீங்கள் குரல் கொடுத்துக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த நீண்ட நெடிய வரலாற்று தொடரிலே இருந்து நாம் படித்தோம் என்று சொன்னால் பலஸ்தீன வரலாற்றிலிருந்தும் நமக்கு சில உண்மைகள் கிடைக்கும். அவர்கள் இவ்வளவு சோதனைக்கு உள்ளாகிறார்கள் என்று சொன்னால், பச்சிளம் குழந்தைகளை கூட கொலை செய்யக்கூடிய அளவிற்கு வரலாற்று நெடுக பார்த்தாலும் இத்தகைய கொடூரம் உலகத்திலே நிகழ்ந்திருக்காது. அந்த கொடூரங்களை வல்லாதிக்க நாடுகளுடன் இணைந்தவர்கள் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். பசியால் பட்டினியால் அவர்கள் குழந்தைகள் கொல்லப்படுகிறார்கள். பார்ப்பதற்கு நெஞ்சம் பதறக்கூடிய வகையில். ஆனால் இதை கண்டு நாம் கலங்கினாலும் இந்த பலஸ்தீன மக்களுக்கு விடிவால வர வேண்டும் என்று நாம் ஏங்கி அழுது மன்றாடினாலும் கூட அந்த மக்களிடம் இருக்கக்கூடிய அந்த உறுதியிலிருந்து, அந்த நம்பிக்கை வெளிச்சத்திலிருந்து நாம் பாடம் பெற வேண்டும். அவர்கள் பின்வாங்கி விடவில்லை, அவர்கள் நிலைகுலைந்து விடவில்லை, அவர்கள் சரணடைந்து விடவில்லை, அவர்கள் விலை போய் விடவில்லை, அவர்கள் ஈமானை விட்டு வெளியேறி விடவில்லை. எந்த அளவு சோதனைகளும் கொடுமைகளும் தொல்லைகளும் அதிகமாக இருந்ததோ அந்த அளவு அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். இறைவனின் பக்கம் உறுதியாக நெருங்கி நின்றார்கள். இந்த உலக வாழ்க்கை நிரந்தரமானதல்ல, மறு உலகையே வெற்றியானது என்பதிலே அவர்கள் உறுதி வைத்து அந்த சோதனைகளை, அந்த துன்பங்களை, அந்த துயரங்களை எல்லாம் அவர்கள் சகித்துக் கொண்டார்கள், இன்முகத்துடன் ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களுடைய நம்பிக்கை துளிகள் இன்றைக்கும் உலகத்திற்கு நம்பிக்கையின் பெரும்பாடமாக இருக்கிறது. நிச்சயம் ஒரு நாள் பலஸ்தீனம் வெல்லும் என்ற அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கை வெளிச்சங்களிலிருந்து நாம் பாடமும் படிப்பினையும் பெற வேண்டும். ஆனால் இன்றைக்கு இந்த வரலாற்றின் உண்மைகளை, வரலாற்றினுடைய ஆழத்தை, வரலாற்றினுடைய பக்கங்களிலிருந்து பாடமும் படிப்பினையும் பெற வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டிய நாம் அதிலிருந்து நாம் பாடம் பெறவில்லை, படிப்பினை பெறவில்லை. இப்ப ரபியுல் அவ்வல் மாதம் வருகிறது, சீராவிற்குள் நாம் திரும்ப வேண்டும். பிறந்தநாள் கொண்டாட்டம் அல்ல, ஆனால் அதே நேரத்திலே வரலாற்று வெளிச்சத்திற்குள் செல்ல வேண்டும். பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாற்றுக்குள் நாம் செல்ல வேண்டும். அந்த பக்கங்களுக்குள் சென்று திரும்பும் போதுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வரலாற்றை குறித்து பேசியிருக்கிறார்கள். முன் வாழ்ந்த சமுதாயத்தினுடைய மக்கள் நிலை எப்படி இருந்தது, பனு இஸ்ரவேலர்களை குறித்து பல இடங்களிலே தோழர்களுக்கு அந்த வரலாற்று நிகழ்வுகளை சொல்லித் தருகிறார்கள். கதை சொல்வதல்ல நோக்கம். ஆனால் வரலாற்றை நாம் ஆவணப்படுத்த வேண்டும், வரலாற்றை உருவாக்க வேண்டும். வரலாற்றிலிருந்து படிப்பினை பெறுவதுடன் புது வரலாற்றுக்கு ஒரு தலைமுறையை நாம் தயார் செய்ய வேண்டிய நிலையிலும் இருக்கிறோம். ஆனால் நம்மை விட வரலாற்றை அதிகமாக புரிந்து வைத்தவர்கள் யார் என்று சொன்னால் வகுப்புவாதிகள். ஒரு சமுதாயத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த சமுதாயத்துடைய இருப்பை அழிக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த சமுதாயத்தின் வரலாற்றை அழித்தால் அந்த சமுதாயத்தை அழித்து விடலாம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். எனவேதான் 13 நாட்கள் ஆட்சியில் அமர்ந்த போது கூட வரலாற்று பாட புத்தகங்களிலே அத்தகைய பெரிய ஒரு வரலாற்று அழிப்பை செய்தார்கள்.
நினைவு சின்னங்கள், இஸ்லாமிய அடையாளங்கள் இருக்கக்கூடாது என்பதற்காக முகலாயர் கால கட்டடங்களின் மீது அவர்கள் குறிவைக்கிறார்கள். வீதிகளுக்கு இஸ்லாமிய பெயர்கள், இந்த நாட்டிற்காக பாடுபட்டவர்களுடைய பெயர்கள் இருந்தால் அந்த பெயர்களை அழித்து விட வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இஸ்லாம்பூர் என்ற ஊரை ஈஸ்வர்பூர் என்று மாற்றுவதற்காக அவர்கள் தீர்மானம் கொண்டு வருகிறார்கள். ஒவ்வொரு பகுதியாக கட்டம் கட்டமாக வரலாற்றை சிதைக்கிறார்கள். வரலாற்றை அழித்து விட வேண்டும். இந்த வரலாற்றை உண்மை வரலாற்றுக்கு பதிலாக பொய்யான வரலாற்றை கொண்டு வந்து விட வேண்டும். இந்த வரலாற்றை அழிப்பதின் வாயிலாக, வரலாற்றை சிதைப்பதின் வாயிலாக, வரலாற்றை உண்மையான வரலாற்றுக்கு பதிலாக பொய்யான வரலாற்றை கொண்டு வருவதன் மூலமாக ஒரு சமுதாயத்தை குற்றப்படுத்தி விட வேண்டும் என்பதிலே அவர்கள் குறியாக இருக்கிறார்கள். அதில் ஓரளவு வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள். சொந்த வரலாறு சமுதாயம் தெரியாத ஒரு சமுதாயம், சொந்த வரலாற்றை இழந்த ஒரு சமுதாயம் எதிர்கால பாதை எங்கே அவர்கள் கட்டமைக்க முடியும்? எனவே இந்த ஆகஸ்ட் 15 வந்தது. அதுல விடுதலை தின வரலாற்றை நாம் பேசியிருக்க வேண்டும். ஒவ்வொரு ஜும்மாக்களும் அதில் விடுதலை வரலாற்றை பேச வேண்டிய களமாக நாம் பயன்படுத்தியிருக்க வேண்டும். ஒவ்வொரு மஹல்லாவிலும் அந்த விடுதலை தின கொண்டாட்டங்களை கொண்டாட வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த விடுதலை தின வரலாற்றுக்கு முழுமையாக உரிமை கொண்டாடக்கூடிய தகுதியும் அருகதையும் உள்ள ஒரு சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம். இதே ஜும்மா மேடைகள் ஆங்கிலேய ஏகாதிபத்தியம் நீங்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக ஆயுதம் தூக்கக்கூடாது என்று சொன்னபோது மதுரை மௌலானா அவர்கள் இந்த ஜும்மாவிலிருந்து ஜும்மா குதுபா முடிந்ததும் அந்த கையிலே வைத்திருந்த அந்த கைத்தடியுடன் அவர் புறப்பட்டு ஒரு வாள் போன்ற ஒன்று வைத்திருப்பாங்க ஜும்மாவில வீதியிலே நடந்து வந்தார். ஆலிம்கள் விடுதலை போரில் ஆலிம்களுடைய பெரும்பங்கை நீங்கள் எடுத்து பாருங்கள். மார்க்க அறிஞர்களுடைய பங்களிப்பு, ஃபக்கீர் சார் என்று சொல்லுவோம், பாட்டு படிச்சுட்டு யாசகம் கேட்ப, அவர்கள் விடுதலை வீழ்ச்சிக்காக எழுச்சிக்காக அவர்கள் செய்த விழிப்புணர்வு அந்த பாடல்களின் வழியாக விடுதலை போரில் பக்கீர்களின் பங்கு, விடுதலை போரில் இஸ்லாமிய பெண்களின் பங்கு, பச்சை புர்கா போராளி என்ற ஒரு பெண்ணுடைய வரலாற்றை படித்தார். இன்னும் சொல்வதானா ஜான்சி ராணி போன்றவர்களுக்கெல்லாம் பேகம் ரஷ்யா போன்றவர்கள் கொடுத்த அந்த முன் வெளிச்சத்தை எல்லாம் நாம் பார்க்கும் போது வரலாற்றில் வரலாறு நெடுக இஸ்லாமியர்களுடைய எண்ணற்ற தியாகங்கள். கதராடைக்கு வழிவகுத்தவர் யார் என்று சொன்னால் அது ஒரு இஸ்லாமிய பெண்மணி. சுரையா சாத்தியுடைய அந்த விடுதலை கொடியை வரைந்த அந்த வரலாறு இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த பண்பாட்டிற்கும் முஸ்லிம்கள் வழங்கிய ஏராளமான கொடைகள். வால் டாக்ஸ் ரோடு இருக்கு, இதனால் அந்த டாக்ஸ் சுவருக்கு வால் கட்டினாங்கன்னு வரலாற்றை எடுத்து பார்த்தால் ஹைதர் அலியை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். தீரன் திப்பு போர்க்களத்திலேயே உயிர் நீத்த ஒரு மாவீரன் தீரன் துப்பு, ஏவுகணையை அனுப்பியவர் தீரன் துப்பு. தன்னுடைய பிள்ளைகளை இறுதி மகராயனுடைய அந்த வரலாறு வரைக்குமாக நீங்கள் எடுத்து பாருங்கள். அலி சகோதரருடைய மாபெரும் தியாகங்கள், மாப்பிள்ளாக்களுடைய வீரம் நிறைந்த ஒரு வரலாறு. திருவூரிலிருந்து போத்தனூர் ரயில்வே நிலையம் வரைக்குமாக அந்த கூட்ஸ் வண்டியிலே அடித்த ரயில்வே படுகொலை நீங்கள் படித்து பாருங்கள். வேகன் டிராஜடி என்று சொல்லக்கூடிய 1921 மலையாளத்தில் ஒரு திரைப்படமாக கூட வந்துவிட்டது. 1921 நூற்றுக்கணக்கான முஸ்லிம்கள் விடுதலை போரிலே பங்கேற்றார்கள் என்பதற்காக ஒரு வேகனிலே அடைத்து மிதித்து அவர்களை சித்திரவதை செய்து மூச்சு முட்ட அவர்களுடைய சுவாசம் வெளிவராத அளவுக்கு அவர்களை அடைத்து நெருக்கி அவர்கள் ஒன்று மீது ஒன்றாக அடுக்கி 100 பேரும் அந்த வேகனிலே இறந்த அந்த செய்தியை நீங்கள் திருவூரில் இருக்குள்ள கோரங்கூர் ஜும்மா பள்ளிக்கு நீங்கள் போனால் அங்கே அடக்கப்பட்டவருடைய அந்த கபர்ஸ்தானத்திலே அந்த சுகதாக்களுடைய பெயர் பட்டியலை நீங்கள் பார்க்கலாம். நான் அண்மையில போகும்போது பார்த்தேன். ஆனால் அந்த வரலாறு கைவிட்டு போய்கொண்டே இருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் இப்போது வரலாற்றை சிதைக்கக்கூடிய ஒரு பணியை இந்திய அரசு மிக வேகமாக முன்னெடுக்கிறது. எந்த அளவு இது வெறுப்பின் காலமாக மாற்றுகிறார் என்று சொன்னால், ஆகஸ்ட் 15 1947 இந்தியா விடுதலை பெறுகிறது என்று சொன்னால், ஆகஸ்ட் 14 1947 பாகிஸ்தான் பிரிவினையை குறித்து இன்றைக்கு பிரதமர் ஒரு அறிக்கை விடுகிறார். 1947 ஆகஸ்ட் 14 பிரிவினை நாளை நினைவுபடுத்திவிடக்கூடியதாக இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை நினைவு கூறும் நாளை கொண்டாட வேண்டும் என்று சொன்னார். பிரிவினை நாளை கொண்டாட வேண்டும் என்று. அதுல என்ன ஒரு கொடுமை என்று சொன்னால், NCERT என்று சொல்லக்கூடிய பள்ளி பாடப்புத்தகங்களை தயாரிக்கிற ஒரு நிறுவனம், அவங்களுடைய வேலை என்னன்னா, NCERT தேசிய கல்வி ஆராய்ச்சி பயிற்சி கவுன்சில், NCERT. இது என்ன, இதோட வேலை என்னன்னா, தேசிய கல்விக் கொள்கை 2020 அடிப்படையிலும் பள்ளி கல்விக்கான தேசிய பாடத்திட்டத்தை 2023 அடிப்படையிலும் பாடத்திட்டத்தை வடிவமைக்கக்கூடியவர்கள். அவர்கள் பாடத்திட்டத்தை தாண்டி என்ன செய்தார்கள், இந்த விடுதலை தினத்திற்காக ஒரு தொகுப்பு ஒன்றை கொண்டு வந்தார்கள். அந்த தொகுப்பில் அவ்வளவு வன்மம், அவ்வளவு வெறுப்பு. அவர்கள் சொல்லி, இந்த நாட்டை பிரித்து சின்னாபின்னமாக்கியது முஸ்லிம்களும் காங்கிரசும் தான். நாட்டை பிரித்ததில் 3 பேருக்கு பங்கு இருக்கிறது, படத்தோட போட்டிருக்காங்க. இது வந்து பட்டிமன்றங்களையும் ஸ்கூல்ல உள்ள நிகழ்ச்சிகளையும் பயன்படுத்தக்கூடிய சிலபஸ். அது பாடத்திட்டம் இல்லை, 9 to 12 வரைக்கும் உள்ள எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டிஸ்ல வரக்கூடிய அந்த இதுல அதுல சொல்கிறார், நாட்டை பிரித்தது ஜின்னா, அதை ஏற்றுக்கொண்டது காங்கிரஸ், அதை நடைமுறைப்படுத்தியது வைஸ்ராய் லார்ட் மவுண்டன் பிரபு, மவுண்ட் பேட்டன் பிரபு தான் அதை வந்து நடைமுறைப்படுத்தினார், மவுண்ட் பேட்டன். அதுல அந்த நாட்டு விடுதலை குறித்து நீங்கள் படித்திருக்கிறீர்களா?
இந்திய விடுதலை குறித்து படிக்க வேண்டும், இந்திய பிரிவினை குறித்து நீங்க படிக்க வேண்டும். இந்திய பிரிவினைக்கு வித்திட்டவர் யார்? ஜின்னா பேசுவதற்கு முன்பே இந்த நாட்டை பிரிவுபடுத்த வேண்டும் என்பது வகுப்புவாதிகளுடைய ஒரு தீய திட்டமாக இருந்திருக்கிறது. இந்த நாட்டை பிளந்து நாட்டை சின்னாபின்னமாக்கியது வகுப்பு வெறிய பாசிஸ்டுகளுடைய திட்டம் என்பதை நாம் வரலாற்றிலிருந்து அறிந்து கொள்ள முடியும். உதிரத்தால் வரைந்த கோடு அது. இந்திய பிரிவினை எப்படி நடந்தது, அந்த வரலாற்றை நீங்கள் பார்க்க வேண்டும். 60 லட்சம் முஸ்லிம்கள் இந்த நாட்டை விட்டு வெளியே துரத்தப்பட்டார்கள். அங்கிருந்து 65 லட்சம் இந்துக்களும் பார்சிகளும் மற்றவர்களும் இங்கே வந்த மாபெரும் ஒரு இடப்பெயர்ச்சி. இந்திய வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு நிகழ்வு என்று சொன்னால் இந்திய பிரிவினை. அதை குறித்து நம்ம பார்க்கிறது இல்லை, படிப்பதில்லை. அதனாலதான் அந்த வரலாற்று இடத்துல வேறொன்றை கொண்டு வைக்கின்றார். இந்த நாட்டை துண்டாடியவர்கள் முஸ்லிம்கள். முஸ்லிம்களுக்கு இந்த மண்ணில் எந்த ஒரு பங்கும் இல்லை. அவர்கள் வெளியே இருந்து வந்தவர்கள். அவர்கள் இந்த மண்ணிலே இருந்தாலும் அவருடைய நினைவெல்லாம் பாகிஸ்தானில் தான் சுத்தி கொண்டே இருக்கும். இந்த தேசத்திற்கு விரோதமானவர்கள், தேச விரோதிகள் என்று கட்டமைப்பதில் இந்த நாட்டின் விடுதலைக்காக பெரும் பங்கு வகித்த இந்த மண்ணின் மைந்தர்களை பார்த்தவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்கிறார்கள். நாம் ஒரு கேள்வி எழுப்புகிறோம். பாகிஸ்தான் இந்தியா பிரிவினை நடந்தது, அந்த வரலாற்றினுடைய பங்களிப்புகளிலே எங்களுடைய முன்னோர்கள் செய்த முடிவை குறித்து நீங்கள் யோசித்து பாருங்கள். உலகத்தில் வேறு யாருக்கும் வழங்கப்படாத வாய்ப்பு நம்முடைய முன்னோர்களுக்கு வழங்கப்பட்டது. நீங்கள் மதச்சார்பற்ற இந்தியாவிலே இருந்து விடுகிறீர்களா அல்லது இஸ்லாமிய நாடு என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தானுக்கு நீங்கள் செல்கின்றீர்களா என்ற போது என்னுடைய தாத்தாவும் என்னுடைய பாட்டனும் முப்பாட்டனும் எடுத்த முடிவு, எங்களுக்கு இஸ்லாமிய நாடான பாகிஸ்தான் தேவையில்லை, ஜனநாயக நாடான மதச்சார்பற்ற நாடான இந்தியாவில் தான் நாங்கள் இருப்போம் என்று அவர்கள் முடிவெடுத்தார்கள். அவருடைய பிள்ளைகள் நாங்கள் இந்த விடுதலையை கொண்டாடுவதற்கு முழு தகுதியுடன் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த மண் தான் நாங்கள் பிறந்த மண். இந்த மண்ணிற்காக நாங்கள் பாடுபட்டோம். இந்த மண்ணின் வளத்திற்காகவும் செழுமைக்காக நாங்கள் பங்களிப்பு செய்திருக்கின்றோம். இந்த மண்ணின் விடுதலைக்காக அன்று மாத்திரமல்ல, இன்றைக்கும் இந்த மண்ணில் இருந்து முஸ்லிம்களை வெளியேற்றிவிட துடிக்கக்கூடிய சூழ்நிலையிலும் அதற்கு எதிராக ஆசாதி கோஷங்களை எழுப்பி இந்தியாவுடைய இரண்டாம் விடுதலைக்கு பாடுபட்டவர்கள் முஸ்லிம்கள் என்ற ஒரு நெடிய சாஹின் வரலாற்றை எழுதியவர்கள் நாம். எனவே இந்த வரலாற்றை நாம் பேச வேண்டும். வரலாற்றை சிதைக்கின்றார்கள். தமிழ்நாட்டு ஆளுநர் பேசுகிறார், 14/8/1947 முஸ்லிம்கள், முஸ்லிம் லீக் ஊழியர்கள் காபிர்களை எல்லாம் லட்சக்கணக்கில் கொன்றளித்தார்கள், அவருடைய வாரிசுகள் இந்த மண்ணில் இன்னும் இருக்கிறார் என்று தமிழ்நாட்டுடைய ஒரு ஆளுநர் பேசுகிறார் என்று சொன்னால், அறிக்கை விடுகிறார் என்று சொன்னால், இந்த மண்ணை அவர்கள் பிளவுவாத மண்ணாக மாற்றிவிட வேண்டும், வரலாற்றை சிதைத்து விட வேண்டும் என்று சொல்கிறார்கள். நுட்பமாக இன்னும் பார்த்தால், கொஞ்சம் முன்னோக்கி சென்றால், மே மாசம் 2025-26 அந்த பாடத்திட்டத்திலே கல்வியாண்டிற்கான 7ஆம் வகுப்பு பாடப்பிரிவிலே சமூக அறிவியல் பாடத்திட்டத்திலே டெல்லி சுல்தான்கள் முகலாயர்கள் படுத்த பாடத்தை முழுமையா நீக்கிட்டாங்க. வரலாற்றை அழித்து விடுவது. முகலாயர்களையும் சுல்தான்களையும் நீக்கிவிட்டால் இந்திய வரலாறு ஒன்றுமில்லை. அப்ப அந்த வரலாற்றை முழுவதுமாக அழித்து விட்டு அந்த வரலாற்றுக்கு பதிலாக மௌரியர்கள், சுங்கர்கள், சாதவாகனர்கள், பண்டைய இந்திய வம்சாவளியினர், மத கலாச்சார பண்பாடு புனித தலங்கள் பற்றிய பாடங்களை கொண்டு வந்தார்கள்.
12 கோயில் சுற்றுலா தலங்களை பாடமாக்கினார்கள். இவருடைய நோக்கம் என்ன? படிக்கக்கூடிய இந்த பிள்ளைகள் மனதில் முஸ்லிம்களை குறித்த வெறுப்பை ஏற்படுத்த வேண்டும், வகுப்புவாதத்தை வகுப்பறைகளில் இருந்தே கட்டிவிட வேண்டும். இதை செய்வது யார்? அரசினுடைய NCERT பள்ளி பாட திட்டத்திலே இதை கொண்டு வருகிறார் என்று சொன்னால், இப்போது 8ஆம் வகுப்பு பாடத்திட்டத்திலே சமூக அறிவியல் பாடத்திலே எக்ஸ்ப்ளோரிங் சொசைட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியிலே இந்தியன் அண்ட் பியாண்ட் என்று சொல்லக்கூடிய பாடத்திட்டத்திலே அக்பரை குறித்து எழுதியிருக்கிறார். அக்பர் ஒன்றும் இஸ்லாமிய நெறிமுறை வாழ்ந்தவர் கிடையாது. நாம் முகலாய மன்னர்களுடைய முழுமையாக அவர்கள் இஸ்லாத்தை பிரதிபலித்தார் என்று சொல்வதற்கு வரவில்லை. அவர்கள் மன்னர்கள், இந்த நாட்டிற்கு பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். எல்லா மன்னர்களும் கோயிலை இடித்தார்கள். கோயிலை இடித்ததற்கு காரணம் வெறுப்பினால் அல்ல, கோயில்களில் செல்வம் இருந்தது, அதை சூறையாடினார்கள். கஜினி முகமது ஆப்கான்ல இருந்து வந்தார், படையெடுத்து வந்தார். அவ்வளவு கோயில்களை விட்டு ஏன் இங்க உள்ள சோமநாதர் கோயிலுக்குள்ள வந்தார்? எங்கு சொத்து இருந்து அங்கதான் கொள்ளடித்தார்கள். அவுரங்கசீப்புடைய படைப்பிரிவிலே இந்துக்கள் இருந்தார்கள், சிவாஜியுடைய படைப்பிரிவிலே முஸ்லிம்கள் இருந்தார்கள். அவர்கள் மன்னர்கள், நாட்டிற்காக அவர்கள் சண்டையிட்டார்கள், சொத்துக்களுக்காக. அங்கே அவர்கள் மதத்தை கொண்டு வந்து திணித்து இன்றைய பிள்ளைகளுடைய உள்ளத்திலே நஞ்சை விதைக்க வேண்டும் என்பதற்காக. அக்பர் தீன் இலாஹின்னு சொல்லி தனி நான் மதத்தை உருவாக்க போறேன்னு சொல்லி சொன்னார். முகலாய மன்னர்களிலேயே இஸ்லாமிய நிழலிலே வராதவர்கள் என்ற பட்டியலில் அக்பருக்கு முக்கியமான இடம். ஆனா அந்த அக்பரை கூட அவர்கள் என்ன சொல்றார்கள்? சித்திரோயர்களின் ராஜபுத்திரன் கோட்டையை தாக்குவதற்காக 30,000 பொதுமக்களை கொன்றுவிட்டு அக்பர் சொன்னார், பாடத்திற்கு எழுதுறான், நாங்கள் இரத்த வரி கொண்ட இந்த வாளினால் இஸ்லாத்தை நாங்கள் நிலைநாட்டி விட்டோம். இந்த பாடத்திற்கு சொல்லிக் கொடுத்தா என்ன ஆகும்? எனவே நாங்கள் காபிர்கள் என்று சொல்லக்கூடிய இந்துக்களை எல்லாம் நாங்கள் கொலை செய்தோம், இப்படிதான் அவங்க செஞ்சாங்க என்று சொன்னால் படிக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுடைய மனதுல என்ன விதைக்கப்படும்? உங்களை எப்படி பாப்பா, என்ன எப்படி பாப்பா? அட கொலைகார பாவியலா, இப்படிதான் அது உண்மையான வரலாறு அல்ல, பொய்யான ஒரு வரலாற்று. பாபர் பொதுமக்களை கொன்றார், அவர் கொன்ற அந்த மக்களுடைய மண்டை ஓடுகளால் கோபுரம் அமைத்தார் பாபர். அவுரங்கசீப் பனாரஸ், மதுரா, சோம்நாத், அதே போல சமண கோயில்கள், சீக்கிய குருத்வாராக்களிலே கோயில்களை அழித்தார் என்று எழுதி வைத்திருக்கிறார். அவுரங்கசீப்பை போன்ற ஒரு கொடுங்கோலன் யாரும் இல்லை. பெண் பித்தனாக இருந்தான், பெற்ற தந்தையை சித்திரவதை செய்தார். இது என் விரலை கொண்டு என் கண்ணை குத்தணும். இதை நான் போய் பாடம் எடுக்கணும். என்னுடைய பள்ளிக்கூடத்துல நான் சொந்தமா இன்ஸ்டிடியூஷன் வச்சிருந்தோம்னா அந்த இன்ஸ்டிடியூஷன்ல CBSE சிலபஸ்ல அவுரங்கசீப் அயோக்கியன் நான் பாடம் எடுக்கணும். நான் ஒரு வாத்தியாருக்கு படிச்சிருந்தேன்னா, ஆசிரியருக்கு படிச்சிருந்தேன்னா அவுரங்கசீப் அயோக்கியன் சொல்லி என் பிள்ளைகளுக்கு நான் சொல்லிக் கொடுக்கணும். அவுரங்கசீப்பை பற்றி குறிப்பு வரைகன்னு சொன்னா அவுரங்கசீப் ஒரு கொடுங்கோலன் எழுதுனா மார்க்.
அப்ப இந்த வரலாற்றை என் கை மூலமாக சிதைக்கக்கூடிய ஒரு தீய திட்டத்தை பாடத்திட்டத்தின் வழியாக கொண்டு வருகிறார்கள். பாருங்க, அவுரங்கசீப்பை குறித்து நீங்கள் படித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், நீங்கள் என் தந்தையை போல மக்கள் வரிப்பணத்திலிருந்து ஆடம்பரமாக தாஜ்மஹால் போன்ற ஒரு ஆடம்பர கட்டடத்தை எழுப்பி விடாதீர்கள், நினைவு சின்னத்தை. நான் ஒரு ஏழை ஃபக்கீர், என்னை பொது மைய வாழ்வில் அடக்குங்கள் என்று சொன்னவர். அப்படி அடக்குவதற்கு பொது நிதிகளிலிருந்து பணத்தை எடுத்து விடாதீர்கள், நான் குல்லாய் தைத்து வித்த காசுகளிலே தஃசீர் ஆலம்கீரி என்று சொல்லக்கூடிய விளக்க உரை எழுதி கிடைத்த அந்த பணத்திலிருந்து வந்த என் சொந்த பணத்திலிருந்து நீங்கள் எனக்கு கஃன் துணிகளை போட்டு விடுங்கள், என்னுடைய வணக்கத்தை, என்னுடைய அடக்கத்தலத்தை வணக்கத்தலமாக்கி விடாதீர்கள் என்று சொல்லியிருந்த ஒரு மாமனிதர் அவுரங்கசீப். வரலாற்றின் நீதியும் நெஞ்சுரமும் கொண்டு இந்தியாவிற்கு வடிவம் கொடுத்த ஒரு மகத்தான மாமன்னர் அவுரங்கசீபை அந்த வரலாற்றை வேறொன்றாக எழுதி தருவதற்கான ஒரு தீய திட்டத்தை எழுதி தருகிறார்கள். எனவேதான் சொல்லிட்டேன், வரலாற்றின் பக்கம் திரும்ப வேண்டும், உண்மை வரலாற்றை அறிய வேண்டும். வரலாற்றின் பிழைகளை நாம் உடனுக்குடன் இது போன்ற பிழைகளை எல்லாம் கண்டித்து சரியான வரலாற்றை சொல்ல வேண்டும். வரலாற்று ஆசிரியர்களை, வரலாற்று ஆய்வாளர்களை உருவாக்க வேண்டும். மேஜர் ஷஹாபுதீன் போன்றவர் இருந்தார், இப்ப ராஜா முகமது இருக்கிறார், வரலாற்று ஆய்வாளர் சே திவான் போன்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அந்த சமுதாயத்தை அடையாளம் இல்லாமல் இருக்கிறார்கள். எல்லாம் டாக்டர் படிக்கணும், இன்ஜினியர் படிக்கணும் என்பதல்ல, பிள்ளைகளை வரலாற்று ஆய்வாளர்களாக உருவாக்க வேண்டும். ரொமிலா தாப்பர் போன்றவர்களை, இர்ஃபான் ஹபீப் போன்றவர்களை வரலாற்று ஆய்வாளர்களை உருவாக்க வேண்டும். உண்மையான வரலாற்றை சொல்லித்தர வேண்டும். இந்திய விடுதலை வரலாறு மட்டுமல்ல, பலஸ்தீன வரலாறு மட்டுமல்ல, நம் சொந்த வரலாறு. இன்றைக்கு வக்ஃபு நிலங்கள் சூறையாடப்படுகிறது என்று சொன்னால் நம் வரலாற்றுக்குள் சென்றால் நம்முடைய சொந்த இடங்கள் எவ்வளவு இடங்கள் இன்றைக்கு அவர்கள் வளைத்து போட்டுக் கொண்டிருக்காத வரலாறு இருந்தால் இதெல்லாம் அவர்கள் செய்ய முடியாது. எனவே வரலாற்றை அழிப்பதற்காக, வரலாற்றை சிதைப்பதற்காக, வரலாற்றை மாற்றுவதற்காக, இந்த வரலாற்று திருப்பின் ஊடாக முஸ்லிம்களுடைய இருப்பை அழித்து விடலாம் என்று நம்பிக்கொண்டு மக்கள் மத்தியிலே வெறுப்பையும் துவேஷத்தையும் விளைப்பதற்காக இத்தகைய தீய திட்டங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் உண்மையான வரலாற்று சொந்தக்காரர்கள் வரலாற்றை உருவாக்க வேண்டும். வரலாற்றை படிக்காதவர்களால் வரலாற்றை படைக்க முடியாது. எனவேதான் அல்லாமா இக்பால் சொன்னார், வரலாற்றை நீங்கள் அறியவில்லை என்று சொன்னால் வரலாற்று பக்கங்களில் இருந்து நீங்கள் கிழித்தெறியப்படுவீர்கள் என்று சொன்னார். இன்று அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே உண்மையான வரலாற்றை ஆய்வு செய்ய வேண்டும், மீளாய்வு செய்ய வேண்டும், வரலாற்று ஆவணங்களை உருவாக்க வேண்டும். இன்றைய வரலாறு, இன்றைய நாளுடைய நிகழ்வுடைய பதிவுகள் நாளை வரலாறாகும். டாக்குமெண்ட் இல்லாத ஒரு சமுதாயம் ஆவணப்படுத்த வேண்டும், அடுத்த தலைமுறைக்கு செல்ல வேண்டும், வரலாற்றுடைய நினைவு சின்னங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். எனவே இந்த உண்மையான வரலாற்றை மீளெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் நம்முடைய இந்த இருப்பும் பங்களிப்பும் இந்த நாட்டு விடுதலைக்காக, இந்திய மண்ணின் சமய நல்லிணக்க கூறுவதற்காக பாடுபட்ட அந்த உண்மை வரலாற்றை மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு பெரும் வாய்ப்பை நம்முடைய தலைமுறை பிள்ளைகளுக்கு வழங்க வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கின்றேன்.